SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இன்னைக்கு சந்திரன் வந்து துலாம் ராசியில சஞ்சாரம் செய்கிறார். மேஷராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சந்திரனின் சஞ்சாரம் நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷத்தையும் குடும்பத்தில் கொடுக்கும். இன்று தேய்பிறை சஷ்டியாக இருப்பதனால் முருகன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. மேஷராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆ- ஆசீர்வாதங்களை பெறுவதோடு மட்டுமல்லாமல் அவர்களினுடைய ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ரிஷபராசி நேயர்கள், இன்று ரிஷபராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் தனஸ்தானத்தை உயர்த்துவார். பொருளாதாரத்தில் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றிலும் சற்று குழப்பங்கள் இருந்தாலும் மாலை நேரத்தில் அது தீரும். குடும்பத்தில் சுபங்கள் பேசுவதற்கும் இன்று சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கும் கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய புதன், ராகு மற்றும் சுக்கிர பகவானின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு தனஸ்தானத்தை அதிகரிக்கும். இது நாள் வரைக்கும் எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு வரும் பொழுது நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். இன்று உங்களினுடைய கனவுகள் நிறைவேறும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் சற்று குழப்பங்கள் இருக்கலாம். ராசிநாதன் சந்திரன் நாலாம் இடத்தில் இருக்கும் பொழுது பூமி சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் சார்ந்த விஷயங்களிலும் குழப்பங்கள் வந்து போகும். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சற்று வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழப்பங்கள் இருந்தாலும் மற்ற யாவும் உங்களினுடைய விருப்பத்திற்கு ஏற்றபடி நடக்கும். இன்றைய நாளில் உங்களினுடைய நண்பர்களின் உதவி உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சூரியன் செவ்வாயுடன் சேர்ந்து ஆறாம் இடத்தில் இருப்பது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. புதிதாக கடன் முயற்சிகள் இன்றைய நாளில் வேண்டாம். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கலாம். இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து விவகாரங்கள் பேசும் பொழுது உங்களுக்கு சாதகமாக முடிவாகும். கன்னிராசி நேயர்கள், புதிய வேலை முயற்சிகள் வெற்றியை தரும். சந்திரன் இரண்டாம் இடத்தில் இருப்பதனால் கன்னிராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். இன்று வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் முயற்சி எடுக்கலாம். உங்கள் முயற்சிகளுக்கு நிச்சயமாக வெற்றிகள் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாரங்கள் தீரும்.
துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு சந்திரன் ராசியில் இருப்பது இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனைத்து விதமான அனுகிரகத்தையும் கொடுப்பார். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருந்தாலும் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் இருக்கும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் தூக்கமின்மை இருக்கலாம். மேலும் இன்றைய நாளில் குடும்ப வாரங்கள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களிடையே மன கஷ்டங்களும் மன சங்கடங்களும் ஏற்படும். இன்று பணவிரயம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுமை குறையும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நண்பர்களுடன் கேளிக்கைகள் மற்றும் பழைய நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு ஆறுதலை தரலாம். மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் சற்று உடல் ஆரோக்கியத்தில் தடுமாற்றங்களை கொடுக்கலாம். மற்றபடி இன்று சந்திரன் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் இவர்களுக்கு இன்று நல்ல ஒரு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். மனதிற்கு ஆறுதலான நாளாகவே அமைகிறது மகர ராசி அன்பர்களுக்கு. கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு குடும்ப பாரங்கள் தீரும். இன்று நாள் முழுவதுமே கும்பராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் வெற்றி அடையும். புதியதாக தொடங்கப்பட்ட வியாபாரங்கள் மற்றும் புதிதாக தொடங்கப்பட்ட ஒரு சில விஷயங்கள் இன்று மனதிற்கு திருப்தியாகவே அமையும். மீனராசி நேயர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. மீனராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு இன்று சிறப்பாக அமையும். மனதிற்கு ஒரு திருப்தியான நாளாக இந்த நாள் அமைகிறது. பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
சிம்ம ராசி அல்லது லக்னத்தில் ஆட்சி, உச்சம், நட்பு, பகை, நீச்சம் பெறும் கிரகங்கள் எது? அதன் பலன்கள் எப்படி இருக்கும்?
ஆஹ் சிம்மராசியில வந்து பாத்தீங்கன்னா உச்சமும் கிடையாது, நீச்சமும் கிடையாது. ஆட்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது சூரியன், பகை அப்படின்னு பார்க்கும் பொழுது ராகு, கேது, சனி, இவங்க மூணு பேருமே சிம்மத்துல இருந்தாங்கன்னா பகை. ஸோ சிம்ம லக்னக்காரர்களுக்கு ராகு தசை நடந்தாலும் ஆகாது, சிம்ம லக்னக்காரர்களுக்கு கேது தசை நடந்தாலும் ஆகாது, சிம்ம ராசிக்காரர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சனி தசா, இந்த சிம்ம லக்னத்துக்கு சனி தசா, இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகளை கொடுக்கும். ஸோ சிம்மத்துல வந்து ஆட்சி சூரியன் மட்டும்தான். அவர் கூட எந்த கிரகம் இருந்தாலுமே அஸ்தகதம் தான். அவர் வந்து சிம்மத்துல இல்லாமல் சந்திரனே உங்களுக்கு சிம்மராசியில இருந்தாலுமே ஒரு அதோடைய பலம் வந்து கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். அதனால சிம்மராசியில எந்த கிரகம் இருந்தாலுமே பலவீனமாகத்தான் இருக்கும். இதுல சூரியன் ராகு இல்ல சூரியன் கேது, சூரியன் சனி இந்த காம்பினேஷன் இருந்தாலே அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக அப்பாவோட பெரிய பகையா இருக்கும். இல்ல அப்பா சம்பந்தப்பட்ட சொந்தக்காரங்களோட பகையா இருக்கும். இல்ல சின்ன வயசுலயே அப்பாவை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ தகப்பன் ஸ்தானம் சரியில்லாமல் இருக்கும். ரெண்டாவது உடல் ஆரோக்கியத்திலையும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கிட்னி சம்பந்தப்பட்டது முக்கியமா பிரச்சனையை கொடுக்கும். அண்ட் அந்த சூரியன் சிம்ம லக்னம் சூரிய தசா, நீங்க வந்து சிம்ம ராசியா இருக்கீங்க, சனி கூட இருக்காரு, லக்னமும் உங்களுக்கு சிம்ம லக்னமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சூரிய தசா, ராகு தசா இது எல்லாமே வந்து உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஜாதகமாக இருக்கும். இதுல சனியும் கூடவே இருக்குன்னு வைங்களேன், அவங்க பிறக்கும் பொழுதே உடல் ஆரோக்கிய பாதிப்போட தான் பிறப்பாங்க. ஒண்ணு சுவாச குழாய் பிரச்சனைகள் வரும், அப்படி இல்லைன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து இவங்களுக்கு வரும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். கேள்வி பதில் செஷன் அண்ட் ராசி பலன்களுமே எல்லாருக்குமே திருப்தியாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.